வணக்கம், செஃப் ராஜா பேசுகிறேன். இது பீட்ரூட் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய், காஞ்ச மிளகாய், தேங்காய் எண்ணெய், எண்ணெய், கடுகு, உளுந்து, வெங்காயம், கிரீன் சில்லி, கருவேப்பிள்ளை, தக்காளி, நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடணும். சால்ட்டு தேவையான அளவு, மஞ்சத்தூள், லைட்டாக மிளகாத்தூள், இப்போ தேங்காய், ஜீரகம், முந்திரி பருப்பு பேஸ்ட் பண்ணி போட்டுருவோம். அதில் லைட்டாக க்ரீன் சில்லியும் போட்டுருக்கோம் பேஸ்ட்டுக்கு. க்ரீன் ஆச்சு. இப்போ பீட்ரூட்டை போட்டாச்சு. பருப்பு, இது வந்து சிறுபருப்பு, கடலப்பருப்பு. இப்போ 2 கிலோ சிறுபருப்பு, 1 கிலோ கடலப்பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். அது வேக வச்சு வச்சுருக்கோம். வேக வச்சோன்னா எப்படின்னா ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு போடணும். அதுக்கப்புறம் வந்து நெய் போட்டு மேலே கொத்தமல்லி போடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணால் பீட்ரூட்டு கூட்டு ரெடி. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அது தெரியும். உடச்ச கடலை யூஸ் பண்ணாமல் நம்ம ஃபுல்லாக முந்திரி பருப்பு தான் யூஸ் பண்ணுறோம், நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.